ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். என் பேர் Bhavani. Welcome to Sami Ponnus Kitchen. இன்னைக்கு நம்ம கிச்சனில் என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, எலும்புகளுக்கு சத்தான பிரண்டை துவையல் தான் இன்னைக்கு செஞ்சு காமிக்க போகிறேன். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பிரண்டையில் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான மருத்துவ குணங்கள்லாம் அமைஞ்சிருக்குங்க. மூட்டு வலி, கழிக்கால் வலி, கழுத்து வலி, பசியின் தன்மை, குடல் சம்பந்தப்பட்ட கோளாறுகளை சரி செய்து இந்த பிரண்டை. இது கூட சுடு சுடு சாதம், ஒரு ஸ்பூன் நெய் விட்டு சாப்பிட்டீங்கன்னா சூப்பராக இருக்குங்க. வெரைட்டி ரைஸ்க்கு வச்சு சாப்பிட்லாம். பழைய சாதம் கூழுக்கெல்லாம் வச்சு சாப்பிட்டீங்கன்னா சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு comment செக்ஷனில் சொல்லுங்கள். இப்போ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சுவாமி பொண்ணுஸ் கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் பிரண்டை க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கு முன்னாடி கையில் ஒரு ஸ்பூன் வந்து ஆயில் விட்டுக்கோங்க. தேங்காய் எண்ணெயோ இல்லை நல்லெண்ணெயோ விட்டு கையில் அப்ளை பண்ணிக்கோங்க. அப்போ தான் பிரண்டை க்ளீன் பண்ணும்போது கை உங்களுக்கு அரிக்காது. இது மாதிரி கத்தி எடுத்துக்கோங்க. எடுத்து கட் பண்ணிக்கோங்க. நான் கட் பண்ணுற மாதிரி அப்படியே கட் பண்ணிக்கோங்க. இந்த நுனி பகுதியை இது மாதிரி கட் பண்ணிக்கோங்க. எடுத்து இது மாதிரி நார் ஒன்று வருங்க. இது வேஸ்ட் பகுதிங்க. இது தூர போட்டுடலாம். இதே மாதிரி நாலு சைடும் நார் எடுக்கணுங்க. பிரண்டை முத்தி போயிருந்தால் நாலு பக்கமும் நீங்கள் இந்த நார் எடுக்கணும். அதே பிஞ்சாக இருந்தால் நாலு கார்னரில் மட்டும் அந்த நார் எடுத்துக்கோங்க. நீங்கள் நார் எடுத்து தான் சமைக்கணும். அப்படி இல்லைன்னா நீங்கள் சாப்பிடும்போது வாயில் நூல் நூலாக தட்டுப்படுங்க. அது டிஸ்டர்பாக இருக்கும். கிராமத்தில் இது நிறைய விளையுங்க. அது எடுத்து யாரும் செய்ய மாட்டாங்க. இப்போ இதோட பெனிஃபிட் எனக்கு தெரியறதுனால நான் இது இன்றைக்கி காசு கொடுத்து வாங்கி செய்கிறேங்க. இது எதுக்கு நான் சொல்ல வரேன்னா, கிடைக்கும்போது எல்லாமே நம்ம பெஸ்ட்டாக பயன்படுத்திக்கணும். அதுக்காக தான் சொல்கிறேன். இப்போ இது எல்லாமே நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், எல்லாமே நான் க்ளீன் பண்ணிட்டேன். கிட்டத்தட்ட நான் ஒரு கட்டு வந்து எடுத்திருக்கேன். இப்போ எவ்வளோ கிடச்சிருக்கு பாருங்கள். நாரே வந்து பாதி போயிடுச்சுங்க. பாதிக்கும் முத்தல் தான் இது. இப்போ நம்ம இதை செய்ய ஆரம்பிச்சிடலாம். அடுப்பில் ஒரு கடாய் வச்சுக்கோங்க. 2 ஸ்பூன் ஆயில் விட்டுக்கோங்க. நீங்கள் எந்த எண்ணெய் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். எண்ணெய் சூடாயிடுச்சுங்க. இப்போது நம்ம க்ளீன் பண்ணி வச்ச பரண்டியை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலரி விடுங்க. இந்த எண்ணெயிலே நல்லா வதங்கணுங்க இந்த பிரண்டை.
ஒரு நிமிஷம் அப்படியே வதக்கி விட்டு அடுப்பு சிம்மில் வச்சுக்கோங்க. இப்போ மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் இந்த பிரண்டையை வேக விடுங்க. இப்போ 5 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ திறந்து பார்த்துடலாம். பாருங்கள், நல்லா வெந்து வந்திருக்கு. நம்ம பிரண்டை பார்த்திங்கன்னா க்ரீன் கலரில் சேர்த்தோம். கலர் நல்லா சேஞ்ச் ஆகிடுச்சு. பிரண்டையும் நல்லா சுருங்கி வெந்திருக்கு. நம்ம எண்ணெயிலே நல்லா வேக வச்சா தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் இந்த பிரண்டை துவையல். இப்போது இந்த பிரண்டையை ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். அதே கடாயில் மீதி இருக்க பொருள்லாம் போட்டு தாளிச்சிக்கலாம். வெள்ளை உளுந்து இருந்தால் சேர்த்துக்கோங்க. நான் கருப்பு உளுந்து 3 டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். இது பெண்களுக்கு ரொம்ப நல்லதுங்க, இடுப்பு எலும்புக்கு. கண்டிப்பாக இது இருந்தால் சேர்த்துக்கோங்க. இது நல்லா வதக்கி விட்டு இது கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு காஷ்மீர் மிளகாய் எடுத்திருக்கேன். 8-9 மிளகாய் இருக்கும். இப்போ இது ரெண்டும் நல்லா பொன்னிறமாக ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ நல்லா கலர் நல்லா சேஞ்ச் ஆகிடுச்சு. இது ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். அதே கடாயில் அரை டீஸ்பூன் ஆயில் சேர்த்து அது கூடவே சின்ன துண்டு இஞ்சி பொடியை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு 10 பல்லு பூண்டு. இப்போ இது ரெண்டும் நல்லா கலர் நல்லா சேஞ்ச் ஆகணுங்க இந்த மாதிரி. இது கூட 100 கிராம் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. வெங்காயம் பார்த்திங்கன்னா நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதங்கணும். இப்போ நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இது கூடவே மீடியம் சைஸில் 2 தக்காளி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கிளறி விடுங்க. இது கூட சின்ன லெமன் சைஸ் அளவுக்கு புளி சேர்த்துக்கோங்க. அந்த புளி வந்து சேர்த்திங்கன்னா டேஸ்ட்டாகவும் இருக்கும் துவையல். அதே மாதிரி 10 நாள் வச்சாலும் கெட்டு போகாது. இப்போ இதெல்லாம் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது கூட நம்ம வதக்கி வச்ச பிரண்டெல்லாம் இது கூட சேர்த்து ஒரு நிமிஷம் வதக்கி விட்டுக்கோங்க. நம்ம போட்ட தக்காளி பார்த்திங்கன்னா நல்லா மசிஞ்சு வரணும். அதான் கரெக்டான பக்குவம். இது கூட 1 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. கட்டி இருந்தாலும் சேர்த்துக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி இலை சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலரி விடுங்க. பிரண்டை பார்த்திங்கன்னா நல்லா எண்ணெயிலே வதங்கணும். அப்போ தான் நீங்கள் சாப்பிடும்போது அரிப்புத்தன்மை இருக்காதுங்க. நம்ம போட்ட பொருள்லாம் இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வரணும். இது ஒரு 10 நிமிஷம் ஆறட்டுங்க. மிக்சி ஜாரில் நம்ம வதக்கி வச்ச பொருள்லாம் சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. தேவைப்பட்ட தண்ணி சேர்த்துக்கோங்க. இல்லைங்க ஒரு 10 நாள் வச்சு நான் சாப்பிட போகிறேன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் தண்ணி யூஸ் பண்ணாதீங்க. நிறைய எண்ணெய் விட்டு செஞ்சுக்கோங்க. நம்ம சின்ன வெங்காயம் தண்ணிலாம் விட்டு யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு சீக்கிரமாக கெட்டு போயிடுங்க. அதனால் நீங்கள் மேக்ஸிமம் எண்ணெய் வந்து நிறைய சேர்த்துக்கோங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அருமையான சுவையும் உடலுக்கு அதிக நன்மை கொடுக்கும் pirandaithuvayal ரெடி. நம்ம சேனல் சுவாமி பொன்னுஸ் கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு comment செக்ஷனில் comment பண்ணுங்கள். Thank you, tata, bye.